உருவாக்கி இந்த மண்ணில் புரட்சி, மக்கள் புரட்சி கழகம் தோன்றியிருக்கிறது. மக்களை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கும் ஆசாமிகள் எல்லாம் விரட்டி அடிக்க வேண்டும். மக்கள் புரட்சி கழகத்தை ஏற்படுத்த வேண்டும். திருவண்ணாமலையிலிருந்து சென்னைக்கு புல்லட்டில் வருவார். என்னை தொலைபேசியில் அழைப்பார். தலைவரே, நான் வந்து கொண்டிருக்கிறேன். அரங்கேறி வருகிறது. ஒருவன் பத்திரிகையில் எழுதுகிறான். அவர் பேர் மணி, பத்திரிகை ஆசிரியர். என்ன சொல்கிறார்? நீ கூர்மையாக கவனிக்க வேண்டும். விலைக்கு வாங்க முடியாது என்று சொல்லுகிறார். அவர் யார் என்று கேட்டால் நம் சகோதரர் விடுதலை நான் மன்னிக்க மாட்டேன் என்று சொன்னார். ஆனால் அவர் இந்த நாட்டுடைய மக்கள் எல்லாம் அடகு வைத்து விட்டார். நீங்கள் பிஜேபி பல்லாயிரம் கொடுத்தாலும் வாங்க முடியாது என்று மணி பத்திரிகை ஆசிரியர் சொல்கிறார். இவர் ஏற்கனவே ஒரு இடத்தில் விலைக்கு போய்விட்டார். அந்த திருமாவளவன் தான் திமுகவில் இன்றைக்கு ஏஜென்டாக இருக்கிறார். எந்த மக்கள் எல்லாம் இந்த தேசத்தில் அடகு வைத்து கொள்ளையடித்து வாழ்கிறார்களோ அவர்கள் அரசியல் தலைவர்கள் அல்ல. இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் மக்களாகிய நீங்கள். மக்கள் புரட்சி கழகம் எனக்கு தெரிந்து இரண்டு முறை சட்டமன்றமும் பாராளுமன்றமும் சந்தித்திருக்கிறது. இதுதான் எங்களுடைய மக்கள் புரட்சி கழகமாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் நீங்கள் கொள்கையோடு போராட வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு நான் சொல்கிறேன், திமுக கரைக்கு வந்து அவர் பேசுவார். அந்த பேச்சையை நீங்க கேட்டால் இந்த சமூகத்துக்கான விடுதலை ஒரு நாள் இல்லாமல் ஒரு நாள் கண்டிப்பாக இந்த சமூகத்திற்கு அவர் தேவைப்படுவார்.
தகுதி வாய்ந்த
மக்கள் புரட்சி கழகம் என்கிற ஒரு மாபெரும் கட்சியை உருவாக்கி மக்கள் புரட்சி கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் மாப்பா வர்கீஸ் அவர்கள். பல இயக்கங்கள் இந்த மண்ணிலே உருவாகி இருக்கிறது. பல இயக்கங்கள் பல நோக்கங்களுக்காக உருவாகி இருக்கிறது. உருவாக்க
ஜெய் புத்தா. தெலுங்கானாவிலே காங்கிரஸ் ஆட்சி இல்லை. இந்தியாவிலே இருபத்தி ஒன்பது மாநிலம் ஏழு துணை மாநிலம் இருக்கின்றன. பல பேர் இன்னும் அதை இருபத்தி எட்டு மாநிலம் இருபத்தி எட்டு மாநிலம் என்று தவறாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் இருபத்தி ஒன்பது மாநிலம் ஏழு துணை மாநிலம் இருக்கிறது. மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக ஜம்மு காஷ்மீரை இரண்டாக பிரித்து லடாக் என்று ஒரு மாநிலம் பிரித்தார்கள். அதோடு இந்தியாவில் இருபத்தி ஒன்பது மாநிலம் ஏழு துணை மாநிலம் இருக்கிறது.
பயப்பட மாட்டோம். நாங்க புலிக்கும் பயப்படுறவங்க இல்ல, சிறுத்தைக்கும் பயப்படுறவங்க இல்ல. நாங்க யாருன்னு சொல்லிட்டு சொல்லட்டுமா? நாங்களாம் யாருன்னு, நாமெல்லாம் யாருன்னு அதை நான் சொல்ல மாட்டேன். என் தம்பி ஏழரசு சொல்வார். தம்பி ஏழரசு வாப்பா, நாமெல்லாம் யாரு சொல்லு தம்பி, இங்க வாங்க, நாமெல்லாம் யாரு சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, அப்புறம் தெரியும் உங்களுக்கு நாமெல்லாம் யாரு.
சிங்கங்கள் நாங்கள்.
ஆ right right, very good, கை விட்டா சிங்கம் பாணி. ஆ இப்ப நாமெல்லாம் புலி இல்லை, அதனால புலி கட்சியில் இல்லை. நாம சிறுத்தைகள், சிறுத்தை கட்சியில் இல்லை.
சரியாக அறுபத்தி எட்டு ஆண்டுகளாய் திராவிட மாயை, திராவிடனுடைய துரோகத்தால் ஆட்டுவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற பட்டியல் பழங்குடியின கிறிஸ்துவ இஸ்லாமிய பெருமக்களை எல்லாம் மீட்க வேண்டும், துரோக அரசியலை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக தமிழகத்தில் பல்வேறு அரசியல் இயக்கம் உருவாக்கப்பட்டதை எல்லாம் திராவிட கட்சிகள் தன்னுடைய காலடிகளிலே அமர வைத்து விட்டார்கள். இவற்றையெல்லாம் பார்த்து பார்த்து பார்த்துதான் தமிழக மக்களை மீட்க வேண்டும், திராவிட கட்சிகளுக்கு அந்த அதிகாரத்தை மீட்க வேண்டும், அதற்காக உருவாக்கப்பட்டு என்னையே நான் செதுக்கிக் கொண்டிருக்கிற மாபெரும் இயக்கம் தான் மக்கள் புரட்சி கழகம். எப்படி மீட்கப் போகிறேன்? மேடையிலே இருக்கிறவர்களை வைத்துத்தான் மீட்கப் போகிறேன். திராவிட கட்சியுடைய துரோகத்தை மக்களிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து இந்த மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிற அரசியலை உடைத்தெறிவதற்காக பாபா சாஹிப் அம்பேத்கருடைய அரசியல் சித்தாந்தத்தை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார், காற்றாற்று வெள்ளம், காற்றாற்று வெள்ளத்தால் அடித்து செல்லுகின்ற மணல் துகள்களால் சருகுகளால் இல்லாமல் காற்றாற்று வெள்ளத்தை திசை திருப்புகின்ற கற்பாறையாக இருக்க வேண்டும் என்று சொன்னாரே, அதுதான் மக்கள் புரட்சி கழகத்துடைய சித்தாந்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. தாய்மார்கள் இருப்பதனால் ஒரு செய்தியை சொல்லி முடிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். உலகத்திலேயே மிக சிறந்த வலி, தாங்கிக் கொள்ள முடியாத வலி ஒன்று இருக்கிறது என்று சொன்னால், தாய்மார்கள் பிள்ளை பேறு பெறுகிற பொழுது பிரசவ வலிதான் உலகத்திலே மிக கொடிய வலி.
பத்து ஆண்டு காலமாக தினம்தோறும் பிரசவ வலியோடு இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், திராவிட கட்சிகள் எல்லாம் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த நாட்டை இங்கிருக்கிற மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் என் உயிர் மூச்சிருக்கின்ற ஒரே ஒரு நிமிடத்தில் இந்த ஆட்சியை, இந்த தமிழகத்தை எங்கள் கையிலே கொண்டு வர முடியும். ஆனால் பாபா சாஹிப் அம்பேத்கருடைய தத்துவத்தை மக்களிடத்திலே சொல்லி மக்களை மனமாறம் சொல்லி இந்த மக்கள் ஜனநாயக அரசியல் மூலமாக வாக்கு அரசியலாய் இந்த மக்களிடத்திலே வாக்குகளை பெற்று நாங்கள் அதிகாரத்தை பெறுகின்ற அந்த இடத்திற்காகத்தான் இத்தனை ஆண்டு காலமான போராட்டங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. திராவிட கட்சிகள் இந்த மக்களுக்கு பல்வேறு அரசியலை சொல்லி தேவையை பூர்த்தி செய்யாமல், அடிப்படை உரிமையை பூர்த்தி செய்யாமல் இந்த மக்களை ஏமாற்றி துரோகம் செய்து கொண்டிருக்கிறாரே, அந்த துரோகத்தை நாம் மக்களிடத்திலே சொல்லுகின்ற காலம் மிக விரைவிலே வந்து கொண்டிருக்கிறது. எனக்கு முன்னால் உரை நிகழ்த்தி அமர்ந்து கொண்டிருக்கிற அண்ணன் சித்தார்த்த கௌதம் அவர்கள் சொன்னார், ஐம்பது தொகுதிகளிலே போட்டியிட்டு இந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய அரசியல் அதிகாரத்தை மீட்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் வர இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்புகின்ற முதல் வேலையாய் இந்த மேடையிலே இரண்டு வேட்பாளர்களை நான் அறிமுகம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய குறுநில மன்னனாய் திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதெல்லாம் ஆட்சி அமைந்தாலும் கூட ஏவா வேலு அவர்கள் அமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறாரே, திருவண்ணாமலை தொகுதியுடைய ஏவா வேலுவை எதிர்த்து களம் காணுகின்ற மக்கள் புரட்சி கழகத்துடைய வேட்பாளர் இந்த மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் அன்பு சகோதரர் கோதண்டபாணி அவர்கள் தான் ஏவா வேலுவை எதிர்த்து களம் காணுகின்ற முதல் வேட்பாளர். இரண்டாவது வேட்பாளர் தமிழகத்தில் தொடர்ந்து தாத்தா ஐந்து முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார், ஆறாவது முறையாக அப்பா இருந்திருக்கிறார். அப்பா ஏற்கனவே தாத்தா இருக்கிற போது துணை முதலமைச்சர், இப்போது அப்பா இருக்கிற போது தன்னை துணை முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, தமிழகத்திலே நீங்கள் எந்த தொகுதியிலே போட்டியிட்டாலும் கூட உங்களுக்காக எதிர்த்து களம் காணுகின்ற மக்கள் புரட்சி கழகத்துடைய வேட்பாளர் மக்கள் புரட்சி கழகத்தினுடைய செயல் தலைவர் அருமை சகோதரர் எம் ஏழரசு அவர்கள் தான் உதயநிதியை எதிர்த்து களம் காணுகின்ற இரண்டு வேட்பாளர்களை அறிமுகம் செய்து கொண்டிருக்கிறேன். உடனடியாக நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிறோம் என்று நினைத்து விட வேண்டாம். எடப்பாடி எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் எடப்பாடிக்கும் வேட்பாளரை தயாராக வைத்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து வருகின்ற கூட்டங்களிலே நாங்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் இந்திய மண்ணிலே பாசிச வெறி பிடித்திருக்கிற, மர வெறி பிடித்திருக்கிற, தற்கொலை படைகளாய் தன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கிற பாசிச ஆட்சிகள் எல்லாம் அசைக்க முடியாத சக்தியாய் பாபா சாஹேப் அம்பேத்கர் இருக்கிறாரே, அதனுடைய வாரிசாய் தான் தமிழகத்திலே அசைக்க முடியாத சக்தியாய் மக்கள் புரட்சி கழகம் இருந்து கொண்டிருக்கும். அதற்கு உதாரணமாகத்தான் இத்தனை நேரத்திற்கும் இவ்வளவு மக்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு என்ன நடக்கப் போகிறது என்று பார்த்து கொண்டிருக்கிறார்களே, அந்த அரசியலை தான் மக்கள் புரட்சி கழகம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கொள்கைகளுக்கும் தத்துவங்களுக்கும் துணை நின்று கொண்டிருக்கிற அண்ணங்களாய் சகோதரர்களாய் வழிநடத்திக் கொண்டிருக்கிற மேடையில் இருக்கிறவர்கள் எங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் நாங்கள் தமிழகத்தை மிக விரைவிலே ஆளுவது நிச்சயம். அதுவே பாபா சாஹேப் அம்பேத்கருடைய சத்தியம் என்பதை கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தொடர்ந்து தமிழகம் என்ன நிலைக்கு தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறது? தமிழகம் சீர்கேடான ஆட்சியை, முதலமைச்சர் என்பதற்கு ஒரு தகுதி இல்லாத, இந்த மக்களை பாதுகாக்க தகுதியில்லாத ஒரு ஆட்சியை தமிழகத்திலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மிக விரைவிலே திராவிட முன்னேற்ற கழகம் வீட்டுக்கு செல்லும். அது மட்டுமல்லாமல் திராவிட கட்சிகளை கூண்டோடு அழிக்கின்ற வேலைகளை மக்கள் புரட்சி கழகம் செய்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அரசியல் சித்தாந்தம் எங்களிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லியிருக்கிற அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றாமல் இந்த மக்களுக்கான கொடுமைகள் ஓயாது. அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதுதான் எங்களுடைய தலையாய லட்சியம், தலையாய கனவு. பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்ன கனவை நாங்கள் மிக விரைவிலே நிறைவேற்றுவோம், நிறைவேற்றுவோம், நிறைவேற்றுவோம் என்று கூறிக்கொள்ள நான் கடமைப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். ஆகவே இனி வருகிற தமிழகம் முழுவதும் பல்வேறு கொடுமைகளுக்கு நாங்கள் குரல் கொடுத்திருக்கிறோம். அரசியலாய் மக்களை வாக்கு வங்கியாய் மக்களை எங்களுக்கான வாக்கு வங்கி அரசியலை சிறுபான்மை மக்கள் நாடாள செய்து பெரும்பான்மை மக்கள் அடிமையாக இருக்கின்ற நாங்கள் துடை தேறிவோம். அதற்காகத்தான் உலகத்திலே ஒரு மிகப்பெரிய இயேசு பிரான் உருவாகி இருக்கிறார். இருக்கிற மக்களை எல்லாம் மீட்பதற்கான மீட்பராய் உருவாகி இருக்கிறார். கிறிஸ்துவ மக்களை மீட்டெடுத்திருக்கிறார். உலகத்திலே நபிகளாயும் தோற்றுவித்திருக்கிறார். இருக்கிற இஸ்லாமிய மக்களை எல்லாம் மீட்டெடுத்திருக்கிறார். இஸ்லாமிய மக்களை மீட்பராக இருந்து கொண்டிருக்கிறார். பௌத்தத்திலே இங்க இருக்கிற இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான மக்களை இந்து சனாதனத்திற்கு எதிராக பகவான் புத்தர் மீட்பராக இருந்திருக்கிறார், வெற்றி பெற்றிருக்கிறார். தமிழகத்திலே திராவிட கட்சிகளை சுக்குநூறாய் உடைத்து அரசியல் அதிகாரத்தை மீட்பதற்காய் மீட்பராய் மக்கள் புரட்சி கழகம் உருவாக்கி இருக்கிறது. வெல்வோம், வெல்வோம், இந்த தமிழகத்தை நாமே ஆள்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. ஜெய் பீம்.